அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். 5/10/2024 7 மணி நிலவர வானிலை அமைப்பு. இந்த வானிலை அமைப்பு பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன விஷயங்கள் ஒன்று சொல்லணும்னு நினைக்கிறேன். ப்ளீஸ் இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா முழுமையாக பாருங்கள், என்ன சொல்கிறேன்றதை ஸ்கிப் பண்ணிடாதீங்க. இந்த அறிக்கை அப்படின்றத நான் கொடுக்குறது பார்த்தோன்னா, நான் வந்து பார்த்திங்கன்னா தனியார், அதாவது சில தனியார் கணினி சார்ந்த கணிப்புகள் இருக்கும் பார்த்தீங்களா, அதை பார்த்து உங்ககிட்ட நான் வந்து ஒரு அறிக்கையாக தான் கொடுக்குறேன். இது வந்து பார்த்திங்கன்னா யாருடைய மனசை கஷ்டப்படுத்துறதுக்காகவோ இல்லை எப்படின்னு எனக்கு சொல்ல தெரியல. அண்ணா ஒருத்தர் கமெண்ட் பண்ணியிருந்தார், காப்பி பேஸ்ட் ஒர்க்கா அப்படின்னு கிண்டல் பண்ணியிருந்தார். It's okay, பரவாயில்ல. இது வந்து காப்பி பேஸ்ட் ஒர்க்கா அப்படின்னு நினச்சா கூட நினச்சிக்கோங்க. எனக்கு வந்து எனக்கு கிடைச்ச ஒரு இன்ஃபர்மேஷனை நான் உங்ககிட்ட அப்படிங்கிற மாதிரி நான் ஷேர் பண்ணிக்கிறேன்றதால தான் நான் இந்த அறிக்கையை கொடுத்துட்ருக்கேன். இன்னொன்று பார்த்தீங்கன்னா, நான் இந்த அறிக்கையை உங்களுக்கு வழங்குறது கூட பார்த்தீங்கன்னா, நான் கடந்த சில ஆண்டுகளாக நான் ஓப்பனாக ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறேன். மற்றவங்கள மாதிரி நான் வந்து நான் தான் கொடுக்குறேன் அப்படின்லாம் சொல்ல மாட்டேன். எனக்கான குரு அப்படின்னு சொல்லணும்னா நான் உண்மையிலே சொல்லுவேங்க, அந்த செல்வகுமார் வானிலை அறிக்கை அப்படின்றவர் அவரை பார்த்து நான் வந்து சில விஷயங்களை கற்றுக்கிட்டு தான் இன்றைக்கு நான் வந்து உங்களுக்கு கொடுக்குறேன். இது கடந்த சில ஆண்டுகளாக நான் அவரை ஃபாலோ பண்ணி பார்த்து என்னென்ன விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டு அவர் என்னென்ன சொல்கிறார் அப்படின்றத நிறைய இன்ஃபர்மேஷன் கேதர் பண்ணி அப்புறம் சில நானும் கொஞ்சம் அங்கே கிளைமேட் பற்றி என்ன அப்படின்ற மாதிரிலாம் தெரிஞ்சு தான் உங்களுக்கு நான் வந்து சொல்கிறேன். இது வந்து நான் யாருடைய மனசை நான் கஷ்டப்படுறதுக்காக சொல்ல வரல. நான் இதை வந்து மறுபடியும் சொல்கிறேன், தனியார் சார்ந்த கணிப்புகளை நான் பார்த்து உங்களுக்கு நான் சும்மா ஒரு அறிக்கையை தான் வழங்குறேன். இதை பிடிச்சிருந்தால் சப்போர்ட் பண்ணுங்கள். யாம் பெற்ற இன்பம் இவ்வையக பெருக அப்படின்ற மாதிரி தான் நான் நினைக்கிறேன். ஓகே, இன்றைக்கி நம்ம என்ன வானிலை அப்படின்றத நம்ம பார்ப்போம். நேற்றைக்கு நம்ம அறிவித்தபடியே பார்த்தீங்கன்னா தமிழகத்தின் பெரும்பான்மையான உள் மாவட்டங்களில் கனமழை முதல் மிக கனமழை வரை நல்ல ஒரு மழைப்பொழிவு கொடுத்தது. டெல்டாவுக்கும் கொடுக்கும்னு சொல்லியிருந்தோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா டெல்டா மாவட்டங்களும் நல்ல ஒரு மழைப்பொழிவு கொடுத்தது. தென் மாவட்டங்களில் கூட பார்த்தீங்கன்னா புதுக்கோட்டை மாவட்டம் சுற்று வட்டார பகுதியில் நல்ல ஒரு மழைப்பொழிவு. அதுக்கப்புறம் தொண்டி இடைப்பட்ட அந்த தொண்டிக்கு வடக்கு பகுதியில் ஒரு சிறப்பான மழை தாங்க பெற்றுச்சுன்னு சொல்லணும். நேற்றைக்கு எந்தெந்த பகுதியில் நல்ல மழை பொழிந்தது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, அதாவது 10:30 மணி, நேற்று இரவு 10:30 மணி நிலவரப்படி IMD report கொடுத்தாங்க. அதை வந்து நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க விரும்புகிறேன். கிருஷ்ணகிரி போச்சம்பள்ளி 65, கிருஷ்ணகிரி பையூர் 27 மில்லிமீட்டர், தருமபுரி மாவட்டம் பாலக்காடு, அதாவது பாலக்கோடு, பாலக்காடுனா கேரளா கிடையாது, 23.5 mm, வேலூர் விரிஞ்சிபுரம் 29, ஈரோடு 20.5, கடலூர் சிதம்பரம் 46.5, கடலூர் மாவட்டம் விருதாச்சலம் 25.5, மயிலாடுதுறை மணல்மேடு 41.5 மில்லிமீட்டர், தஞ்சாவூர் ஆடுதுறை 51 மில்லிமீட்டர், அரியலூர் பகுதி 49.5 மில்லிமீட்டர், கரூர் கடவூர் பகுதியில் 70 மில்லிமீட்டர், புதுக்கோட்டை பகுதி வம்பம் 68.5 mm, மதுரை சுற்று வட்டாரம் 30 மில்லிமீட்டர். இன்னும் ஏராளமான இடங்களில் வந்து பார்த்திங்கன்னா நல்ல மழைப்பொழிவு கொடுத்துருக்கிறது. இந்த அறிக்கை ரிப்போர்ட் படி பார்த்தீங்கன்னா இந்த இடத்துக்கு இவ்வளோ தான் வந்திருக்குன்றது மட்டும் தான் அப்டேட் கொடுத்துருக்காங்க. நேற்றைக்கு நாம் வந்து இருவேறு காற்று இணைவுகள் வந்து பார்த்திங்கன்னா காஞ்சிபுரத்திற்கு வடக்கு பகுதி வரை நாம் எதிர்பார்த்தோம். அதாவது சென்னைக்கு எட்டி பிடிக்கலாம் அப்படின்ட்டு சொல்லியிருந்தோம். ஆனால் வந்து அந்த அளவுக்கு இல்லை. இது வந்து தெற்கு வர வர இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு மழைப்பொழிவு அப்படின்ற மாதிரி தாங்க இருந்துச்சு. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கு நேற்று பொழிந்ததை விட இன்னைக்கு சற்று தெற்கு புறமாக இன்றைக்கு வரும்பொழுது நல்ல ஒரு மழைப்பொழிவு கிடைக்கும். அதாவது மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், தெற்கு உள் மாவட்டங்கள், தெற்கு டெல்டா மாவட்டங்களுக்கு நல்ல ஒரு மழைப்பொழிவு கிடைக்கும்.
தென் குமரிமுனை அந்த ஒரு பகுதியில் பார்த்தீங்கன்னா ஜோனில் மிதமான மழைக்கு மட்டுமே வாய்ப்பு தெரிகிறது. இன்றைய கனமழை பொழிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களாம், அதாவது கோவை, ஈரோடு, திருப்பூர், நாமக்கல் பகுதி, அப்புறம் சேலம் சுற்று வட்டாரம், அதன் பிறகு திண்டுக்கல், தேனி, விருதுநகர், அதன் பிறகு பார்த்தீங்கன்னா டெல்டா பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா டெல்டா, தஞ்சாவூர், திருச்சி, திருவாரூர், மயிலாடுதுறை, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கடலூர், அந்த புதுச்சேரிக்கு தெற்கு புறமாக நல்ல ஒரு மழைப்பொழிவு வாய்ப்பு தெரிகிறது. புதுக்கோட்டை, ராமநாதபுரம், சிவகங்கைக்கு கூட நல்ல ஒரு மழை வாய்ப்பு தெரிகிறது. திண்டுக்கல் சுற்று வட்டாரமும் நல்ல ஒரு மழை வாய்ப்பு. நான் வந்து அதிகமாக ஏன் சொல்லலை அப்படின்னா, அமைவிடம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் செட்டிங்ஸ் அப்படியே தான் இருக்குது. சில சில மாற்றங்கள் மட்டுமே தான் இருக்குது அதில். அதாவது காற்று சுழற்சி வந்து அமைவிடம் மாறி மாறி அமையும் போது மழையின் அளவும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு இடத்துல வந்து அமைந்து அது நல்ல ஒரு ஒரு இடத்துல கனமழையாகவும், ஒரு இடத்துல ஒதுக்கியும், ஒரு இடத்துல மிதமான மழையும் கொடுத்துட்டு வருகிறது. வரும் நாட்கள்லையும் பார்த்தீங்கன்னா வடகிழக்கு பருவமழை தொடங்கும் வரை பார்த்தீங்கன்னா ஆங்காங்கே தமிழகத்தில் வந்து வெப்பச்சலன மழை, இடிமழை இருந்து கொண்டு தான் இருக்கும். ஒரு ஓரிரு நாள் வந்து வெப்பமும் அதிகரித்திருக்கலாம். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா மழைப்பொழிவும் அதிகரித்திருக்கலாம். அப்படியே குறைந்தும் இருக்கலாம் ஒரு இரு நாட்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா திரும்ப அந்த பகுதியில் வலுத்திருக்கும். இப்படிப்பட்ட ஒரு வானிலை அமைப்பாக தான் இருக்கும். இந்த வருடம் பார்த்தீங்கன்னா வடகிழக்கு பருவமழை அக்டோபர் இரண்டாவது வாரத்தில் கண்டிப்பாக தொடங்கும். அதற்கான சாதக சூழல் வந்து பார்த்திங்கன்னா பிலிப்பைன்ஸ் பகுதியிலிருந்து ஒரு நிகழ்வானது வந்து பார்த்திங்கன்னா அது வந்து வந்து அந்தமானுக்கு தெற்கு புறமாக வங்கக்கடல் பகுதியில் ஆல்ரெடி ஒரு நிகழ்வு உருவாவதற்கான சாதக சூழலோட இணைப்பை ஏற்படுத்தி கொண்டு வடகிழக்கு பருவமழை தொடங்கும். வானிலை எப்பொழுதும் வந்து பார்த்திங்கன்னா மாறுதலுக்கு உட்பட்டது. வானிலையோடு எப்பொழுதும் இணைந்தே இருங்கள். இன்ஃபர்மேஷன் ஏதாவது நான் அதை தப்பாக சொல்லியிருந்தேன்னா என்னை மன்னிச்சிருங்க. நான் ஏதாவது தவறுதலாக பேசியிருந்தால் என்னை மன்னிக்கவும். வானிலையோடு எப்பொழுதும் இணைந்தே இருங்கள். நன்றி, வணக்கம்.